பிசியோதெரபி கோர்ஸ் தேவைப்படலாம். வந்து இங்க இருந்து ஒரு 10 நாளோ 15 நாளோ இருந்தாங்கன்னா நல்லா சரியாவாங்க. எல்லா பார்க்கின்சன்ஸ் பேஷண்ட்ஸ்க்கும் இதே மாதிரி ரிசல்ட் வருமா அப்படின்னு கேட்டா வரும். சிலருக்கு 10 நாள்ல வரும், சிலருக்கு ஒரு மாசம் 2 மாசம் ஆகும். அது அவங்க அந்த டயத்துல எந்த லெவல்ல இருக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து இருக்கு. சிலர் வந்து இப்ப தாங்கி தாங்கி நடந்து வராங்க, ஒரு சப்போர்ட்டோட நடந்து வர்றாங்கன்னா அவங்க 10-15 நாள்ல எந்த சப்போர்ட் இல்லாம நடந்துருவாங்க. சிலர் வந்து படுத்த படுக்கையா இருப்பாங்க. அவங்க அட்லீஸ்ட் வந்து ஒரு வாக்கர் வச்சாவது நடக்கிற அளவுக்கு நாங்க ட்ரை பண்ணி கொண்டு வருவோம். ஸோ எந்த கண்டிஷன்லையும் பார்க்கின்சன்ஸ் பேஷண்ட்ஸை நம்ம விட்டு கொடுக்க கூடாது. எதுக்கு அழுகுறீங்க? நீங்க உணர்ச்சி வசப்படக்கூடாது. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்துச்சு? கை நடுக்க இருந்துச்சு, இப்ப நடுக்க இல்ல. சரி, ஓகே. வேற என்ன பிரச்சனை இருந்துச்சு உங்களுக்கு? நடக்கும் பொழுது தடுமாற்றம் இருந்துச்சா? ஓகே. இப்ப இங்க வந்து 5 நாள் ஆகுது. இந்த 5 நாள்ல உங்களுக்கு என்னென்ன வித்தியாசம் இருக்கு?
அதான்
கை நடுக்கம் இல்ல, அது இல்ல. இப்ப நீங்க தனியா நல்லா நடக்கிறீங்க. ஹாய், நான் doctor Jeyachandran, Sun Hospital, Madurai. நம்ம ஹாஸ்பிட்டல்ல பார்க்கின்சன்ஸ் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப ஸ்பெசிபிக்கா ட்ரீட்மெண்ட் கொடுத்து கம்ப்ளீட்டா அவங்கள cure பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். பார்க்கின்சன்ஸ் பேஷண்ட் அப்படின்னாலே அவங்களுக்கு கண்டிப்பா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து தீர்வு கிடையாது. அவங்க வந்து லைஃப் டைமுக்கு மெடிசன் சாப்பிட்டு தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. லைஃப் டைம் அவங்க மெடிசன் சாப்பிடணுங்கிறது உண்மைதான். இப்ப மெடிசன்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா மோசமாக மோசமாக அந்த மருந்தோட அளவை நம்ம கூட்டிக்கிட்டே போற மாதிரி இருக்கு. அவங்க இப்ப சாப்பிட்டுட்டு இருக்கிற மெடிசனோட அளவை எப்படி குறைக்கிறது, நியூரோ டாக்டர்ஸ் வந்து கூட்டிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்கு பேஷண்டோட கண்டிஷன் கொண்டு போகும். பேஷண்ட் நல்ல கோஆர்டினேஷன் எக்ஸசைசஸ் நல்லா செஞ்சு ரெகுலரா அவங்களோட அவேர்னஸா அவங்க வந்து நல்லா பிரிஸ்கா இருக்கிற மாதிரியான எக்ஸசைசஸ் நல்லா செஞ்சு கொண்டு வந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நியூரோ டாக்டர்ஸ் அவங்களோட மெடிசன்ஸ் குறைக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதுக்கு என்ன செய்யணும்? ப்ராப்பரா பிசியோதெரபி செய்யணும். பிசியோதெரபிலேயே வந்துட்டு coordination exercises, daily day to day activities அவங்க எப்படி நல்லா செய்யணுன்ற ஒரு எக்ஸசைசஸ் நிறைய இருக்கு. இதோட சேர்த்து சில அவங்களோட அந்த நெக் ஸ்டிஃப்னஸ், அவங்களோட பாஸ்டர் கரெக்ட் பண்றது, ஸ்டிஃப்னஸ்க்கான ட்ரீட்மெண்ட் சொல்லிட்டு இங்க நிறைய கொடுக்கணும். எக்ஸாம்பிள், இந்த வீடியோ நம்ம பார்க்க போற பேஷண்டோட பேரு குணாலன், வயசு 70. இங்க வரும்பொழுது அவரு இண்டிவிஜுவலா நடக்க முடியாது, சப்போர்ட்டோட தான் நடந்து வந்தாரு. பட் இந்த ரிவ்யூ கொடுக்குற அன்னைக்கு அவரு பக்கத்துல இருக்கிற ஹோட்டல்ல போய் வெளியில போய் கடைக்கு போயிட்டு வந்தாரு தனியா, எந்த சப்போர்ட் இல்லாம அன்ஈவன் சர்ஃபேஸ்ல நடந்து போயிட்டு வர்றாரு. இது பார்க்கின்சன்ஸ் பேஷன்ஸோட ஃபேமிலிக்கு தெரியும் எந்த அளவு இது கஷ்டம் அப்படின்ட்டு. அவ்வளவு தூரம் சூப்பரா ரெக்கவரி ஆகி கொண்டாந்துருக்கும். இதுக்கு நாங்க மட்டும் காரணம் சொல்ல மாட்டேன், அவரோட முயற்சி, அவரோட ஒய்ஃபோட அவங்களோட ஹஸ்பண்டை பாத்துக்கிட்ட விதம், இதுதான் முக்கியமான காரணம். நாங்க ஹெல்ப் பண்ணோம், அவருக்கு நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுத்தோம், கோஆர்டினேஷன் எக்ஸசைசஸ் கொடுத்தோம். இங்க வரும் பொழுது அவரு நடக்கும்போது கீழே விழுந்துருவாரா, பட் இங்க வந்து அவரு கம்ப்ளீட்டா இண்டிவிஜுவலா நல்லா நடக்க ஆரம்பிச்சிட்டாரு.
வந்தன்னைக்கு கூட தரையை தேய்ச்சி சப்போர்ட்டோட தான் நடந்தாரு. பட் அவர் போறப்போ வந்து எந்த சப்போர்ட்டும் இல்லாம நல்லா நார்மலா நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. சூப்பரா சரியாயிட்டாரு. திருப்பி வீட்டுல போய் இதை ஃபாலோ பண்ணாலே போதும், கம்ப்ளீட்டா சரியாயிருன்னு சொல்லி தான் அனுப்பி விட்டுறோம். ஓகே, இந்த பேஷண்ட்டுக்கு நாங்க என்ன மாதிரி டைமிங்ல ட்ரீட்மெண்ட் கொடுப்போம் அப்படின்னா, கிட்டத்தட்ட காலையில 9 மணில இருந்து நைட் 9 மணி வரைக்கும் கம்ப்ளீட்டா பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட்ஸ், ட்ரைனிங், எக்ஸசைசஸ் கொடுத்து அவரை 100% நார்மல் ஆக்குறேன்னு சொல்லக்கூடாது, ஒரு 80 to 90% நார்மலா அனுப்பியிருக்கோம். இது அவர் போய் ஃபாலோ பண்ணிக்கிட்டாருன்னா அவர் நல்லா இருப்பாங்க. இந்த மாதிரி திருப்பி ஒரு 2 வருஷம் கழிச்சோ 3 வருஷம் கழிச்சோ அவங்களுக்கு மறுபடியும் வந்து ஒரு பிசியோதெரபி கோர்ஸ் தேவைப்படலாம். வந்து இங்க இருந்து ஒரு 10 நாளோ 15 நாளோ இருந்தாங்கன்னா நல்லா சரியாவாங்க. எல்லா பார்க்கின்சன்ஸ் பேஷண்ட்ஸ்க்கும் இதே மாதிரி ரிசல்ட் வருமா அப்படின்னு கேட்டா வரும். சிலருக்கு 10 நாள்ல வரும், சிலருக்கு 1 மாசம் 2 மாசம் ஆகும். அது அவங்க அந்த டயத்துல எந்த லெவல்ல இருக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து இருக்கு. சிலர் வந்து இப்ப தாங்கி தாங்கி நடந்து வராங்க, ஒரு சப்போர்ட்டோட நடந்து வர்றாங்கன்னா அவங்க 10-15 நாள்ல எந்த சப்போர்ட் இல்லாம நடந்துருவாங்க. சிலர் வந்து படுத்த படுக்கையா இருப்பாங்க, அவங்க அட்லீஸ்ட் வந்து ஒரு வாக்கர் வச்சாவது நடக்கிற அளவுக்கு நாங்க ட்ரை பண்ணி கொண்டு வருவோம். ஸோ எந்த கண்டிஷன்லையும் பார்க்கின்சன்ஸ் பேஷண்ட்ஸை நம்ம விட்டு கொடுக்க கூடாது. அவங்களா வந்து மனதளவுல வந்து ஒரு பயம் வந்துடும் அவங்களுக்கு, நம்ம நடந்தோம்னா கீழே விழுந்துரும் அப்படின்ட்டு. அந்த பயம் வராம அவங்கள நல்லா நடக்க வைக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு. இப்ப இந்த வீடியோல அவரோட ரிவ்யூ பாருங்க. அவர் நடந்ததையுமே நான் வந்து வீடியோல போட்டிருக்கோம், பாருங்க. Thank you.
என்னுடைய பேர் குருநாதன். என் சொந்த ஊர் அருப்புக்கோட்டை. ஆனால் வாழ்றது சென்னை. சென்னையில் இந்த பேய்க்கு எத்தனை நாள் ட்ரீட்மெண்ட் பார்த்தேன். எல்லா இடமும் சும்மா காட்டை பறிக்க இருந்துச்சு. இங்கே வந்தேன். இங்கே ஹோட்டலில் இருக்கு.
எதுக்கு அழுகுறீங்க? நீங்க உணர்ச்சி வசப்படக்கூடாது. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்துச்சு?
காட்டில்
வலி இருந்துச்சா? சரி.
அது பரவாயில்ல. கை நடக்கிறது.
கை நடுக்க இருந்துச்சு, இப்ப நடுக்க இல்ல.
இப்போ
சரி, ஓகே. வேற என்ன பிரச்சனை இருந்துச்சு உங்களுக்கு? நடக்கும் பொழுது தடுமாற்றம் இருந்துச்சா?
நம்ம
ஓகே.
இப்போ அது இல்லை.
இப்ப இங்க வந்து 5 நாள் ஆகுது. இந்த 5 நாள்ல உங்களுக்கு என்னென்ன வித்தியாசம் இருக்கு?
அதான் கை இல்லை.
கை நடுக்கம் இல்ல,
ஒரு ஒரு ஆள் கீழே இல்லை.
அது இல்ல. இப்ப நீங்க தனியா நல்லா நடக்கிறீங்க.
இந்த காலத்தை நடக்கப்பட்ட
இப்ப தேய்ச்சி நடக்கிறது இல்ல, காலை தூக்கி வச்சு நடக்கிறீங்க. Very good. இப்ப தனியா நீங்களும் நடப்பீங்கன்னு கான்பிடன்ட் வந்துருச்சா? ரோட்ல நடந்து பாத்தீங்களா? ரோட்டுக்கு கடைக்கு போயிட்டு தான் வர்றீங்க. நீங்களாவது நல்லா நடந்து போயிட்டு வர்றீங்க. நானும் கேமரால பார்த்தேன், நல்லா நடக்கிறீங்க. Very good sir. சரிங்க சார். இப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனை உங்களுக்கு தெரியுமா?
இப்போ பாருங்க,
பார்க்கின்சன். உங்களுக்கு யாராவது சொன்னாங்களா பார்க்கின்சன் வந்தா இந்த மாதிரி பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட் கொடுத்தா சரியாயிருவீங்கன்னு யாராவது சொன்னாங்களா?
இங்கே மதுரை போனால் அங்கே
யார் சொன்னாங்க? யூடியூப்ல பார்த்து நீங்க வந்துட்டீங்க. ஓகே. டாக்டர்ஸ் எதுவும் சொன்னாங்களா உங்களுக்கு? மருந்து மாத்திரை கொடுத்தாங்கல்ல, அவங்க பிசியோதெரபி பண்ணுங்கன்னு சொன்னாங்களா?
ஆமாம், இது சித்த சாப்பிட்டு
சாப்பிட்டுட்டே இருக்க சொன்னாங்க. பிசியோதெரபி பண்ணா நீங்க நல்லா சரியாவீங்கன்றது வந்து எல்லாருக்கும் தெரியும் சார்.
ஆமாம்.
நீங்க நல்லா இன்னும் நல்ல எக்ஸசைசஸ் ரெகுலரா செஞ்சீங்கன்னா இந்த பிரச்சனை உங்களை விட்டு சுத்தமாவே போயிடும். அதுக்காக உங்களை மருந்து மாத்திரை நிப்பாட்ட சொல்லல.
ஓஹோ.
நீங்க எக்ஸசைஸ் பண்ணி கோஆர்டினேஷன் எக்ஸசைஸ் பண்ணி சரியாக சரியாக ஆட்டோமேட்டிக்கா டாக்டர்ஸ் உங்களுக்கு மருந்து அளவை குறைக்க ஆரம்பிச்சிருவாங்க. கம்ப்ளீட்டா நல்லாவே சரியாவீங்க சார். சரிங்க சார். சந்தோஷமா பதில் சொல்லுங்க.
சந்தோஷம்லாம் பொங்கி கம்மியாக இருந்துச்சு.
சந்தோஷம் தான் பொங்கி கண்ணீரா வந்துருச்சு. சரிங்க சார், ஓகேங்க சார்.
மனசார நன்றி.
சரிங்க சார், thank you sir.